கிரக வக்ரம் அப்படிங்கிறது சேஷ்ட பலம். வக்ரம்னா வந்து அப்நார்மல்னு அர்த்தம். அந்த கிரகம் அப்நார்மலாக மாறுது. கணக்கு அது முன்னால் போயிருந்த கிரகம் கணக்கு போடுறதுல ரிவர்ஸ் வருது. அப்போ ரிவர்ஸ்னால் வந்து ரிவர்ஸ்லேயே வரும். நீங்கள் ஜாதகத்தில் பாட்டு நாங்கள் ஜாதகம் எழுதும் பொழுது இன்றைக்கி இந்த கிரகம் இந்த இத்தனை டிகிரியில் இருக்குன்னா ஒரு 2 நாள் கழிச்சு இன்னும் ஒரு டவுன் ஆகும், டவுன் ஆகும், டவுன் ஆகும். ஒரு 5 மாதம் வரைக்கும் டவுன் ஆகி திருப்பி அப்படியே ஃபார்வர்ட் ஆகும். ஆனால் சிலது வந்து ராசிகள் டு ராசிகளே மாறும், சிலது அதே ராசியிலேருந்தே வக்ரம் ஆகும். இப்போ நடக்கக்கூடிய விஷயம் வந்து சனி அதே ராசியிலேருந்தே வக்ரமாக இருக்குது. இந்த சனி வக்ரம் என்ன செய்யும் அப்படின்னா ராசிகளெல்லாம் பொறுத்து குழப்பிக்க தேவையில்லை. போன ஒரு 1.25 வருஷம், ஒரு 6-7 மாதம்னு வச்சுக்கோங்களேன், 1.25 வருஷம் வேணாம், போன ஒரு 6-7 மாதம் இந்த சனி என்ன ஆயிருந்துச்சு அப்படின்னா இங்கே கும்பராசியில் இருந்துச்சு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் ஒரு 3-4 மாதத்துக்கு முன்னால் தான் அங்கே மீன் ராசிக்கு போச்சு. ஒரு 6-7 மாதத்துக்கு முன்னால் 1.25 வருஷமாக உங்களுக்கோ எனக்கோ ஒரு நல்லதோ கெட்டதோ பண்ணிக்கிட்டு இருந்துச்சு, சரிங்களா. மேக்ஸிமம் சனி நல்லதான் பண்ணும், கெட்டது பண்ணவே பண்ணாது. உங்களுக்கு அது போன ஒரு 2024 அந்த வாக்குலலாம் வந்து ஏதோ ஒரு ப்ராஜெக்ட் பெருசாக வந்துச்சு, நம்ம நல்லா வந்துட்டோம், அடுத்து அப்படியே டெவலப்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம். ஒரு 2025 ஒரு 5வது 6வது மாதம் வரும்போது அப்படியே நார்மலுக்கு வந்து 2025 ஒரு ஜனவரி பிப்ரவரிலலாம் அது பெருசாக மூவ் ஆகலை. ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு நல்லது நடந்திருக்கும் இல்லையா? அந்த நல்லது 2024 நடந்துச்சு. 25 ஆரம்பிச்சு ஒரு காவாசி வரும்போது அது அப்படியே நின்றுச்சு. ஏன்னா அந்த சனி வந்து என்ன ஆயிடுச்சு, மீன ராசிக்கு போயிடுச்சு கும்பத்துலேருந்து, அதனால் நிறுத்திட்டு போயிடுச்சு. இப்போ மீன ராசியிலிருந்து சனி வக்ரமாகி திருப்பி கும்பத்துக்கே வந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா இன்னொரு 5 மாதம் விட்டுட்டு போன வேலை எல்லாத்தையும் செய்யும். First point.